முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டிலே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் இருப்பது தமிழக மக்களுக்கு செய்கின்ற மிகப்பெரிய துரோகமாக நான் பார்க்கின்றேன். karnataka உயர்நீதிமன்றமும் bihar உயர்நீதிமன்றமும் இந்தியாவின் உச்ச நீதிமன்றமும் இந்தியாவில் மாநில அரசுகளும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலாம் என்று தீர்ப்பை வழங்கிய பிறகும் தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த தயங்கிக் கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் அவர்கள் இந்தியாவிலே 7 மாநிலங்களில் எடுத்து முடித்து விட்டார்கள். சமூக நீதி எங்கள் பிறப்புரிமை, எங்கள் உயிர் மூச்சு என்றெல்லாம் வசனம் பேசிக் கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் அவர்களும் அவர்களுக்கு துணையாக இருக்கின்ற கூட்டணி கட்சிகளும், இப்ப நான் கேட்கிற கேள்வி, அண்ணன் vaiko அவர்கள், நீங்கள் தந்தை பெரியார் வழியில் வந்தவர், உங்களுக்கு சமூக நீதி என்றால் உயிர் மூச்சு கொள்கை, நீங்க ஏன் உங்க கூட்டணி கட்சி தலைவர் ஸ்டாலின் அவர்களை கேட்கவில்லை? ஏன் அழுத்தம் கொடுக்கவில்லை? ஏன் போராடவில்லை? thirumavalavan அவர்கள் இந்த கேள்வி ஏன் கேட்கவில்லை? முதலமைச்சர் ஸ்டாலினிடம் சென்று அழுத்தம் கொடுத்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தியே ஆக வேண்டும் என்று ஏன் அழுத்தம் கொடுக்கவில்லை? சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால் அதிக பயன் பெறுபவர்கள் பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் தான். இன்னும் கூடுதலாக தமிழ்நாட்டில் பட்டியலின மக்களுக்கு 18 விழுக்காடு தான் இடஒதுக்கீடு கிடைக்கிறது. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால் பட்டியலின மக்களுக்கு 22 விழுக்காடு இடஒதுக்கீடு கிடைக்கும், உயரும்.